ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாசுரம் இருபது. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் களியே துயிலெழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் சேற்றார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமல துயிலெழாய் செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிழலாய் உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீ ராட்டெலோரெம்பவாய். பாடலின் பொருள்: முப்பத்து மூன்று கோடி தேவர்களுக்கு எல்லாம் முன்னதாக சென்று பக்தர்களின் துயர் துடைக்கும் கலியுக கடவுளே, எழுவாயாக. நேர்மையானவனே, ஆற்றல் மிக்கவனே, பகைவர்களுக்கு பயத்தை கொடுக்கும் தூயவனே, எழுவாயாக. பொற்கலசம் போன்ற மென்மையான ஸ்தனங்களும் பவளச் செவ்வாயும் சிற்றிடையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே, லக்ஷ்மி தாயாரே, எழுவாயாக. எங்களுக்கு விசிறி கண்ணாடியுடன் உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்பொழுதே எங்களை அருள் மழையில் நனைய செய்வாயாக. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.